அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சென்னையில பபாசி சார்பாக நடைபெற்று வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில தான் இருக்கோம். இது எங்க நடக்குது அப்படின்னா நந்தனம் ஒய்எம்சிஏ கிரவுண்ட்ல தான் நடக்குது. இது வந்து வாசிப்புல ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரக்கணக்கான பதிப்பாளர்கள், லட்சக்கணக்கான புத்தகங்கள் ஒரே இடத்துல வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால வாசகர்களுக்கு இந்த ஜனவரி மாசம் பிறந்தாலே எப்ப புத்தக கண்காட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே ஆவலா இருப்பாங்க. வாசிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவன்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான நல்ல பழக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகள் முதலே அந்த வாசிக்கிற பழக்கம் தான் வந்து உருவாக்கணும். அது வந்து ரொம்ப மிக முக்கியமான அவசிய தேவை இந்த காலத்து சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும். அதிலும் குறிப்பா நான் வந்து ஒரு மௌலவியா இருக்கிறதுனால நான் சொல்றேன், என்னுடைய துறையை சேர்ந்த மௌலவியாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே அவசியம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஜும்மா மேடை வெள்ளிக்கிழமை பயான தவிர்க்க முடியாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த இந்த வழிகாட்டுதல்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடியவங்க இவங்க தான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வாழ்ந்த காலத்திலும் இப்ப நாம இருக்கக்கூடிய சூழலிலும் இனி வரக்கூடிய வருங்காலத்திலும் முக்காலத்திற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர் அப்படிங்கிறத ஏற்று வச்சிருக்கிற நாம, அதிலும் குறிப்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுடைய தலைவர் அல்ல, உலக மக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி நம்பி இருக்கிற நாம அவங்க எப்படிலாம் உலக மக்களுடைய தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வாசிப்பு மூலியமாகத்தான் நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா வழிகாட்டுதல்களையும் நமக்கு காட்டி முடிச்சுட்டாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகால பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த பிரச்சனை ஏன் உருவாகுது, அந்த பிரச்சனையுடைய பின்னணி என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அதனுடைய துறை சார்ந்த வல்லுநர்கள் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம வாசிக்கணும். அந்த பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்வு சொல்லியிருக்காங்க, என்ன வழிகாட்டுதல்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு மகத்தான தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வரும். அதுபோக வாசிக்க வாசிக்க தான் மௌலவியா இருக்கக்கூடியவர்களுக்கு வார்த்தைகள் புலப்படும். பயான்ல ஒரு சம்பவத்தை எப்படி மக்களுக்கு புரியிற வகையில டெலிவரி பண்ண முடியும், சுவாரஸ்யமா சொல்ல முடியும் அப்படிங்கிறத வாசிக்க வாசிக்க தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நீங்க யாரெல்லாம் வந்து பேச்சாளர்கள், தமிழ்நாட்டுல யாரெல்லாம் பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க லிஸ்ட் எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக கைதேர்ந்த வாசகர்களாக இருந்திருப்பாங்க. நல்லா விசாரிச்சு பாருங்க. நீங்க டாப் டென் பேச்சாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்னுடைய சீஃபா இருக்கக்கூடிய டாக்டர் சதீதுத்தீன் பாக்கவி அவங்க தான். அவங்களும் இது மாதிரி கை தேர்ந்த ஒரு வாசகராக தான் இருந்து படிப்படியாக தன்னுடைய பேச்சாற்றலை வளர்த்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க எந்த லெவல்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுபோக மறைந்த உமர் ஃபாரூக் ஹசரத் அவங்க ஈரோட்ல இருந்து ஹசரத் ஈரோட்ல பேராசிரியராக இருந்தவங்க, அவங்களும் வந்து ஒரு கை தேர்ந்த வாசகராக இருந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மௌலவிகள்ல நிறைய பேரை நாம சொல்ல முடியும். அசீஸ் வாஹிதி இருக்காங்க, ஹனீஃப் மன்பை இருக்காங்க, ஆஹ் பஷீர் உஸ்மானி இருக்காங்க, பீர் முகமது பாக்கவி சிந்தனைச்சரம் பத்திரிகையை நடத்தினவங்க இருக்காங்க, கொடுவாயூர் ஜாஃபர் ஹசரத் இருக்காங்க. இப்படி ஏராளமான புத்தக பிரியர்களை நாம வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஏன் இந்த வருஷம் நம்மளுடைய நான் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி வட்டார பகுதியைச் சேர்ந்த அந்த ஜமாத்துல் உலமாவுடைய செயலாளர் அவங்க என்ன வந்து சமீபத்துல பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம எல்லாரும் சேர்ந்து நம்ம வட்டாரத்துல இருக்கக்கூடிய எல்லா மௌலவிகளும் சேர்ந்து நாம ஒரு நாள் புத்தக கண்காட்சிக்கு போவோம், நமக்கு பிடிச்ச புத்தகத்தை வாங்குவோம் அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறத நாம கேள்விப்படுறோம். இப்படி வாசிப்பு அப்படிங்கிறது யாருக்கு முக்கியமோ இல்லையோ மௌலவிகளாக இருக்கக்கூடிய நமக்கு ரொம்பவே முக்கியம். நாம அவசியம் இதை தவற விடவே கூடாது. ஆரம்ப கட்டத்துல வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து தூக்கம் வரும், சோர்வா இருக்கும், போர் அடிக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம முதல்ல வந்து சிறுகதைகளை வாசிக்க பழகணும். சிறுகதைகளை வாசிக்க வாசிக்க நமக்கு அந்த வாசிப்பு மேல வந்து ஆர்வம் கூடும். அடுத்தடுத்து வந்து நாம வந்து சமகால பிரச்சனைகளை தேடி போய் நாம வாசிக்கலாம். அவசியம் கண்டிப்பாக இந்த வருஷ புத்தக கண்காட்சியிலிருந்து வாசிக்கிற பழக்கத்தை உருவாக்கிக்கிங்க. ஒருவேளை நீங்க வாசிக்கும் போது யாராவது இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பழக்கமா, இப்படிலாம் வந்து யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.